ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் மிக பெரிய நல்லது நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, இன்று எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? யாருக்குமே கிடைக்காத பொக்கிஷமான நாள். இந்த பழனி முருகன் சொல்வதை கேள். என் குடும்பத்தோடு உன்னை காண உன் வீடு தேடி வந்திருக்கிறோம். யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று வந்து பார் தங்கமே. இதுமே முழுமையாக கேட்டுவிட்டு எங்களது நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கோ. அடுத்து வரும் நாட்கள் முதல் நீ மனதில் நினைத்திருந்த காரியங்கள், நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடி வரும். நாங்கள் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடிக்கொண்டு கவனமாக கேள். உனக்கு தேவையானதை நாங்கள் செய்யப் போகிறோம். நீ நிறைவு காணும் வரை நாங்கள் உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறோம். தங்கமே, நீ கேட்டது அனைத்துமே எங்களிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடும். மனவேதனைகள் நீங்கி உன் மனம் முழுவதும் மகிழ்ச்சியை அள்ளித்தர உன்னை தேடி குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். உன்னுடைய கடந்த காலம் பல வழிகளை கொண்டிருந்த போதிலும், நிகழ்காலம் பல பிரச்சனைகளால் சூழ்ந்த போதிலும், எதிர்காலம் என்பது உனக்கு பிரச்சனைகளை களைந்து நிம்மதியை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமையப் போகிறது. எங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீ எல்லா ரூபங்களிலும் எங்களால் காக்கப்பட்டிருக்கிறாய். கவலையே படக்கூடாது. உன் வாழ்க்கையில் அருமையான மாறுதல்கள் ஏற்பட போகிறது. அந்த மாறுதல்கள் உச்சத்திற்கே கொண்டு செல்லப் போகிறது. உன் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுபமங்கல நிகழ்ச்சிகளும் நடந்து தீரப்போகிறது. இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகளை அனைத்தையும் முடித்து வைக்கப் போகிறோம். பொறுத்திருந்து பார். வரிசையாக இனி நல்ல நாட்களாக இருக்கப் போகிறது. இதுதான் இன்றைய தினத்தில் குடும்பத்தோடு வந்து நல்ல செய்தியாக தருகிறோம். இனி வரிசையாக உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. நீ எங்களிடம் வேண்டியதை உன் கரங்களுக்கு அப்படியே கொடுத்து மகிழ வந்துள்ளோம். எழுந்து வா தங்கமே. உனது கண்களில் இனி கண்ணீர் வரக்கூடாது. அப்படி கண்ணீர் வந்தால் அது ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்கணும். அதுபோல் உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற நாங்கள் அனைத்து வழிகளையும் செய்துவிட்டோம். காண கிடைக்காத மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் கிடைக்கச் செய்ய போகிறோம். சொல்ல முடியாத பிரச்சனைகளால் தவித்து இருந்தாய் நீ. இனி பார், பகிரக்கூடிய மகிழ்ச்சியால் உன் மனமானது நிம்மதி அடையப் போகிறது. உன் கையில் வந்து சேர வேண்டியது நீ கேட்டபடியே வந்து சேரப்போகிறது. மனதிற்குள் எத்தனை அழுத்தங்களை வைத்திருந்தாய், எத்தனை சுமைகளை சுமந்து கொண்டிருந்தாய், எத்தனை கவலைகளை ஏந்தி கொண்டிருந்தாய். நீ பட்ட அவமானங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல தங்கமே, எங்களுக்கு தெரியும்.
என்னிடம், இந்த பழனி முருகனிடம் எவ்வளவோ மன்றாடினாய். நான் என் தாய் தந்தையரோடு வந்து, என் அண்ணனுடன் வந்து உனக்கு பதில் சொல்ல வந்திருக்கிறேன். உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வைத்து கைவிடாமல் காக்கப் போகிறோம். நடக்காமல் போய்விடுமோ என்று பயந்து கொண்டு இருக்கின்றாய். நீ நினைத்த நல்ல காரியம் நடந்தே தீரும். நல்ல நேரத்தில் இந்த பதிவை பார்க்கிறாய், கேட்கிறாய். அசரீரியாக உனக்கு அனைத்தும் நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியான நேரம். அதே நேரத்தில் உன் நிம்மதியும் நிரந்தரமாக கிடைக்கப் போகிறது. இந்த முருகனை வணங்கும் போதெல்லாம் உன் பிரச்சனைகளை நினைத்து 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 கண்ணீர் வடித்தாய். நான் சிலையாக இல்லை, முழு உருவமாக சர்வசக்தியோடு நின்று உன் பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டிருந்தேன். என் தாய் தகப்பன் சகோதரனிடம் சொல்லியதும் உன்னிடம் வந்து நல்ல செய்தி வருவதற்கு, நல்ல செய்தி கொடுப்பதற்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். குடும்பத்தோடு வந்து கொண்டிருக்கிறோம். கதறி அழுதாய், நீ மனம் விட்டு கதறி அழுதாய் இந்த முருகனிடம். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்க கேட்டாய். அதனால் தான் உன்னை தேடி உன் அருகில் வந்துவிட்டோம். இனி கவலைப்படக்கூடாது. உன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி நாங்கள் வைத்து விடுவோம். உனக்கு நேர்ந்த அனைத்துமே ஒரு காரணத்திற்காக நடந்திருக்கிறது. உன் தேவைகள் என்ன, உன் நிலை என்ன, உனக்கு எது தேவை என்ற அனைத்தையும் அத்துபடியாக அறிந்துதான் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது உன் நல்ல மனதிற்கு உனக்கு நல்ல வாழ்க்கை தான் கிடைக்கும். இந்த முருகன் நீ கேட்டதை கேட்டபடி நான் தரப்போகிறேன். அனைத்து விதமான இன்பங்களும் உன்னை வந்து சேரும். இது உன் பழனி முருகனின் வாக்கு தங்கமே, நிச்சயமாக பலிக்கும். வாழ்க்கையில் எதுவும் தானாக நடக்காத தங்கமே. உனக்கு தேவையானதை நீதான் நகர்த்தி செல்லணும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உனக்கு மாற்றம் நிகழும். உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் போது வாழ்க்கையும் உன்னை பின்பற்றி மாறும் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்குமே நீ பொறுப்பு என்பதை உணர்ந்துக்கோ. ஏன்னா ஒரே நேரத்தில் இரு வேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது தானே. என் தங்கமே, சூழ்நிலைகள் உன்னை கட்டுப்படுத்த அனுமதிக்காதே. நீ உன் சூழ்நிலைகளை மாற்றி அமைச்சுக்கோ. நேற்று நடந்ததை கடந்து சென்று விடு. இன்று நடந்ததை கற்றுக்கோ. நாளை நடப்பதை எதிர்கொண்டு விடு. எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு சின்னது தானே. எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் பூட்டு சின்னது தானே. எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி சின்னது தானே. இவ்வளவு சிறிய சாவியை வைத்து அவ்வளவு பெரிய வீட்டை திறந்து செல்கிறாய். வாழ்க்கையும் அதே மாதிரி தான் தங்கமே. உனக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ சின்ன தீர்மானமே போதும். அதுவே அத்தனை பிரச்சனையை தீர்க்கும் சாவியாக அமைந்துவிடும். சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவன் அனுமதிப்பதே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நன்றி செலுத்தி கொண்டே இரு.
உன் முருகன் சொல்வதை கேள். உன் வாழ்க்கை பயணத்தில் எல்லோருடைய நோக்கமும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதானே. ஏன் உன்னுடைய நோக்கம் கூட மகிழ்ச்சியாக இருக்கணும் என்பதுதானே. ஆனால் சிலர் மகிழ்ச்சியை வெளியே தேடுவதால் அதை கடைசி வரை தேடிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். நீ அப்படி இருக்கக்கூடாது. மகிழ்ச்சி என்பது உன்னால் உனக்குள் உணரப்பட வேண்டிய ஒன்று. அதை வெளியில் தேடி கிடைக்காது தங்கமே. இது நடந்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், அது நடந்தால்தான் நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்று ஒரு வட்டத்திற்குள் சிக்கிக்கொண்டு இருக்காதே. வட்டத்தை விட்டு வெளியே வா. பார்க்கும் அனைத்திலும் மகிழ்ச்சியை உணர முயற்சி செஞ்சுக்கோ. மகிழ்ச்சியான இதயங்களில்தான் நான் குடிகொண்டிருப்பேன். உனக்கு முருகன் உள்ளார் என்பதை உணர்ந்தால் நிச்சயமாக மகிழ்ச்சியை மட்டும்தான் உள்ளே அனுமதிப்பாய். துன்பங்களை தேடி தேடி கவலைப்படாமல் முடிந்தவரை மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். இன்னொன்று சொல்லட்டுமா? நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் விரல்களிலேயே வித்தியாசம் இருப்பது போல உன்னை சுற்றி வாழ்பவர்களிடம் வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். ஆனாலும் எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்தால்தான் நன்மை ஏற்படும். தெரிஞ்சுக்கோ. என்னை நீ நாடி வந்தால் தேடி வந்து விடுவேன். ஒரு நொடி நினைத்தால் போதும், ஒவ்வொரு ஜென்மமும் உன் கூட நான் இருந்து கொண்டே இருப்பேன் தங்கமே. எல்லோருக்கும் கஷ்டம் உண்டு தங்கமே. கஷ்டங்கள் என்பது இயற்கை. அதை எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவதுதான் வாழ்க்கை. இங்கு வாழும் எல்லோருமே மற்றவர் குறைகளையே பார்த்து பழகிவிட்டார்கள். நிறைகளை பாராட்டும் பக்குவம் ஏனோ சட்டென்று யாருக்கும் வருவதில்லை. சற்று மாற்றி யோசித்துதான் பாரேன். நட்பு உறவுகளில் குறைகளை பார்க்காமல் அவர்கள் நிறைகளை பாராட்ட கற்றுக்கொள்ளலாமே. இது அவர்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமல்ல, உன்னோடு அவர்களை ஆத்மார்த்தமாக இணைக்கும் பாலமாக இருக்கும். உன் வாழ்க்கையும் சிறக்கும். அங்கு எங்குமே பிரச்சனையே இருக்காது. இறுதியாக நாங்கள் உனக்கு சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. உன்னை யாரேனும் நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கோ. ஏன்னா சாதனை புரிந்த எல்லோரும் யாரோ ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். நல்ல மனிதனுக்கு அழகு ஒதுங்கி நின்பதை விட தேவையற்றதை ஒதுக்கிவிட்டு நிற்பதுதான். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்தக்கூடாது. உனக்கு நீ மட்டுமே தலை சிறந்தவன் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை சிலரின் காயத்திற்கு மருந்து போட தயாராக இருப்பவரை விடுத்து காயப்படுத்தும் நபருக்காக காத்திருக்கிறது. எனவே புன்னகையோடு இரு. யாருடைய மனசையும் புண்படுத்தி மட்டும் விடக்கூடாது. இந்த முருகனின் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு தெரியும் தானே? நானும் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன் தானே. என் பிள்ளையான நீ, பக்குவப்பட்ட நீ, உனக்கு அனைத்தும் நல்ல செய்தியாக தேடி வர செய்ய போகிறோம். ஓம் முருகா போற்றி போற்றி.